ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sidanvi's diary. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் welcome பண்ணுறத விட உங்கள் எல்லாரையும் வந்து பேர்ட்ஸே வந்து welcome பண்ணுது. அந்த அளவுக்கு வந்து காதுக்கு இனிமையாக பேர்ட்ஸோட சத்தம் கேட்டுகிட்டே இருக்குது. குயில், மைனா அப்படி சொல்லிட்டு நிறைய பேர்ட்ஸு. என்னென்ன பேர்ட்ஸ் கத்துதுன்னே தெரியல பாருங்க. சவுண்டு சூப்பராக கேட்குதுல்ல, செம சூப்பராக இருக்குது. இப்போ தான் மார்னிங் நான் எழுந்தேன். எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா, மார்னிங் வந்து நமக்கு எப்பயுமே வந்து நேச்சர் பார்க்கும்போது நமக்கு ஒரு மனசில் ஒரு அமைதி கிடைக்கும். அதனால நான் மார்னிங்கே வந்துட்டேன். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா, திருப்பதி கோவிலேருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. நகைக்கற்பள்ளி சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுற்றி நேச்சர் கூடவே வந்து நம்ம ஒரு வாழ்கிற ஒரு ஃபீல் வந்து இங்கே இருக்கும்போது எனக்கு கிடைக்கும். இந்த டேயில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் என்னென்ன பண்ண போகிறேன் இந்த ஊருக்குள்ளே, நான் என்னென்னலாம் குக் பண்ண போகிறேன், நான் எங்கெல்லாம் போக போகிறேன், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஒருத்தராக வந்து எழுந்து வந்துட்டு இருக்காங்க, தூங்கி எழுச்சிட்டு. எல்லாருக்குமே இந்த இடத்துல இருக்கும்போது தான் சூப்பராக இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா, ஒரு விளையாடுற பிளேஸ் மாதிரி. வீட்டில் இருக்கிறத விட இந்த தோட்டத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற மாதிரி. இன்னும் ஃபுல் ஃபுல்லாக வந்து உள்ளே இருக்கிற தோட்டத்துக்கு போக மாட்டோம். மெயின்லேயே வந்து இருக்கிற இந்த இடத்துல வந்து நல்ல காத்தோட்டமாக இருக்கும். சரி சொல்லிட்டு இங்கே தான் நாங்கள் வந்து எப்பயுமே இருப்போம். சாப்பிட்ற நேரம் கொஞ்ச நேரம் வீட்டில் இருக்கிறத தவிர பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா, இங்கே தான் எங்களோட டைம் நல்லா ஸ்பெண்ட் பண்ணுவோமே. இப்போ பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு சூப்பரான காட்சி தான் காமிக்க போகிறேன். தூக்குனாங்குருவி கூடு இருக்குது, தூக்குனாங்குருவியுமே இருக்குது. என்னால் முடிஞ்சிச்சுன்னா வந்து நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி காமிக்கிறேன். அந்த தென்னை மரத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்க தான் வந்து அந்த சவுண்டு ஒரு பயங்கரமான சவுண்டை போட்டுட்டு இருக்கிறதே பார்த்தீங்கன்னா, தூக்குனாங்குருவி உங்களால் பார்க்க முடியுதா? நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். பேர்ட்ஸ் கூட பாருங்க, பறந்து இப்போ தான் போனாங்க. அந்த மரத்தையே தான் சுற்றி சுற்றி பேர்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. செம சூப்பராக இருக்கு பார்க்குறதுக்கே. அதோட சவுண்டுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. அதோட கூடு பார்த்தீங்கன்னா மரத்தில் வந்து நிறைய தொங்கிட்டு இருக்கு. நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் நெக்ஸ்ட் வேலையை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். வேற என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஒரு செடி இருக்கு, புளிச்சக்கீரைன்னு நினைக்கிறேன். புளிச்சக்கீரை இருக்கு, சூப்பராக இருக்கும். புளிச்சக்கீரை வந்து நல்லா புளிப்பாக காரமாக வந்து ஒரு கடையல் செஞ்சு சாப்பிடும்போது, துவையல் செஞ்சு சாப்பிடும்போது செம்ம சூப்பராக இருக்கும். இருங்க நான் காமிக்கிறேன்.
அழகாக இருக்குது பாருங்க. இந்த பூவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. சும்மா அங்கங்கே இருக்குது, அங்கங்கே இருக்குது. தேவைப்படும் போது பறிச்சுட்டு சமையலுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புத்து ஸ்டார்ட் ஆகுது. அது பாம்பு புத்தா கரையான் புத்தா தெரியல. பட் பக்கத்தில் நிற்க கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா நான் பாம்புனா கொஞ்சம் வீக்கு, பயம் பாருங்க. அதனால வந்து இந்த இடத்துல இருந்து கொஞ்சம் நம்ம தள்ளி போய்க்கலாம். அந்த சைடு இருக்குது. இது வந்து எனக்கு கம்பான்னு தெரியல. கிட்ட வந்துட்டேன் பாருங்க. இது என்ன செடின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து எனக்கு ஷேர் பண்ணுங்க. இது வந்து என்ன செடின்னு நான் வந்து என்ன கெஸ் பண்ணுறேன்னா, இது கம்பா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கெஸ் பண்ணுறேன். கொஞ்சம் பிரித்து பார்ப்போம். இல்லை வேறு ஏதாச்சும் செடியானும் எனக்கு தெரியல. பார்க்க கம்பு மாதிரி தெரியுது. நான் இதுக்கு முன்னாடி கம்பு செடி பார்த்ததில்ல. அதுவா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. கம்பு இல்லைன்னு நினைக்கிறேன். கம்பு வந்து சோளம் மாதிரி நீட்டாக இருக்கும். இது கம்பு செடி கிடையாது. அப்புறம் இந்த மரம் என்ன மரம்னே தெரியல. பார்க்குறதுக்கு அப்படியே அத்திக்காய் மாதிரியே இருக்குது. ஆனால் இது அத்திக்காய் மரம் கிடையாது. இது என்ன மரம்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து சாப்பிட்ற மரமா சாப்பிடாததான்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு காய் பறித்து காமிக்கிறேன் இருங்க. இதோ பாருங்க, இது கிட்டக்கவே இருக்குது. இதுலேருந்து பறிக்கிறேன். இந்த மாதிரி க்ரீன் ரெட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டு கலர்ஸில் வந்து அதில் இருக்குது இந்த காய். இது என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்க, ஒருத்தர் வந்து நம்மளோட வீடியோக்கு வந்து போஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஹாய். இந்த ஊரில் வந்து இருக்கிற மாடுங்க வந்து ரொம்ப ஆஷா இருக்கவே இருக்காது. அதாவது முட்டாது. இங்கே இருக்கிற மாடுங்க வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்பேன் உங்க கூட. அது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட். நம்ம கொஞ்சம் கிட்ட கூட போயிட்டு வீடியோ எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. இதுதான் வீடு.
மார்னிங் வந்து சாப்பிட்ற டைம் வந்துடுச்சு. அதனால வந்து இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் பண்ணியிருந்தோம். அதுதான் வந்து சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா குக்கிங் வந்து எல்லோரும் சேர்ந்து தான் பண்ணுவோம். அதுவே ஒரு ஹாப்பியாக இருக்கும். நல்லா சாஃப்ட் சாஃப்ட் இட்லியும் நல்லா காரசாரமாக ஆந்திரா சட்னியும் சாப்பிட்டு முடிச்சதும் ஒரு குட்டி ரெஸ்ட்டு எடுத்தோம். வீட்டிலே பேசிட்டு வெயிலாக இருந்தனால வெளியே தோட்டத்துக்கு போகல.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூனுக்காக வந்து காரமணி பறித்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுதான் இந்த மாதிரி உரிச்சி எடுத்துகிட்டு இருக்கோம். இதை வச்சு தான் ஆஃப்டர்நூனுக்கு வந்து காரக்குழம்பு வைக்கலாம். இது உருளைக்கிழங்கு போட்டுட்டு வைக்கலான்னு இருக்கோம். அதனால வந்து இது எல்லாமே உரிச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு
காரக்குழம்பு வந்து சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்து காரக்குழம்பு ரெடி. நிறைய காயெல்லாம் போட்டுட்டு நல்லா வச்சுருந்தோம். நல்லா இது வந்து களிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். நாங்கள் ரெண்டுமே தான் வச்சு இந்த குழம்பு சாப்பிட்டோம்.
கிராமத்து சாப்பாடுனாலே ஒரு தனி ருசி தான். அந்த தண்ணியோட டேஸ்ட்டே வேறு லெவல்.
ஆஃப்டர்நூன் வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. சரி ஓகே இப்போ தோட்டத்துக்கு போனால் சரி இருக்காதுன்னு சொல்லிட்டு அப்போ போகலை. ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆனதுக்கப்புறமா தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மாந்தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். பாருங்கள், இந்த வாட்டி வந்து மாங்காவோடைய காய்ச்சல் பார்த்திங்கன்னா குறைவுன்னு தான் சொல்லலை. அந்த அளவுக்கு வந்து மரத்தில் பார்த்தா ரொம்ப மாங்காலாம் தெரியல இந்த தோட்டத்தில். மேபி வேறு தோட்டத்தில் இருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே வந்து விளைச்சல் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கை கெட்டுற தூரத்துலேயே இருக்குது அழகாக. அது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மாங்காய் இருக்குது. அந்த குண்டு மாங்காய், அந்த கிளிமூக்கு மாங்காய், அதுக்கப்புறம் செந்தூரம், அது எல்லாமே இருக்குது. ஆனால் எதுவுமே வந்து பழமாக இல்லை, எல்லாமே இப்போ வந்து காயாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும் போல் நமக்கு பழுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் நம்ம தோட்டத்துக்கு போய் பார்க்கலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வெறும் மாங்காய் மரம் தான், எல்லாமே மாங்காய் மரம் மட்டும்தான் இருக்குது. அடுத்த தோட்டத்தில் போய் நம்மளுக்கு என்ன செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அடுத்த தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம். இந்த கேப்பில் வந்து எதுவுமே கிடையாது. அடுத்து அங்கே இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம போகணும். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ட்ரீ இருக்குது. பார்க்கலாம், கிட்ட போய் பார்க்கலாம். இது பாருங்க, இன்னும் காயாக தான் இருக்குது. இது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்காது, இது வந்து செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக லெமன். அடிக்கிற வெயிலுக்கு லெமன் ஜூஸ் குடிச்சு வச்சா சூப்பராக இருக்கும். ஆனால் எதுவுமே பழமாக இருக்கிற மாதிரி தெரியல, எல்லாமே வந்து காயாக தான் இருக்குது. ஆனால் நிறைய இருக்குது, நிறைய காய் வந்து லெமனில் இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக பாருங்களேன். இந்த சம்மருக்கு ஒரு லெமன் வந்து ஏழு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. மரம் ஃபுல்லாக லெமனாக இருக்குது. ஆனால் பழமாக இருந்துருந்துச்சுன்னா அழகாக எடுத்துருக்கலாம். அப்புறம் இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது மாங்காய். நல்லா பாருங்கள், என்னோட ஒரு கை அளவுக்கு வந்து மாங்காய் வருது. ஆனால் வந்து ரொம்ப மாங்காய் இல்லை, அந்த அளவுக்கு வந்து மாங்காய் கிடையாது இந்த தோட்டத்துலேயும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இதை அப்படியே கட் பண்ணி சாப்பிட்டா செமையாக இருக்கும். மாங்காயில் வந்து நிறைய ரெசிபிஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, நான் அதை ட்ரை பண்ணி பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சு மாங்காய் ஊறுகாய், மாங்காய் பச்சடி, மாங்காய் சாதம் அந்த மாதிரி தான் தெரியும். அதை தவிர்த்து உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக மாங்காய் வச்சுட்டு செய்ய முடியும்னா நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த சைட் பார்த்தீங்கன்னா நாகப்பழ மரம் இருக்குது. நாகப்பழ மரத்தில் காய் எதுவும் இல்லை, சீசன் இல்லை போல், எதுவுமே கிடையாது பாருங்கள். இதுதான் நாகப்பழ மரம்.
அடுத்து இந்த சைடில் பரவாயில்ல, கொஞ்சம் மாங்காய் வந்து அதிகமாகவே இருக்குது. இதில் வந்து இலையை விட மாங்காய் தான் கொஞ்சம் அதிகமாகவே தெரியுது. கீழேருந்து மேலே வந்து இந்த தொப்பில் வந்து பார்த்திங்கன்னா சரியான மாங்காய். அது என்னன்னு தெரியல, இங்கே இருக்கிற மண்ணோட ரீசன் என்னன்னு தெரியல. ஆனால் செம்ம மாங்காய். நம்ம திரும்பி திரும்பி பார்த்தா எல்லா சைடுமே பார்த்திங்கன்னா ஒரே மாங்காவாக தான் தெரியுது. பாருங்க, அழகாக ஒரே கிளையில ரெண்டு மாங்காய் தொங்குது. ஏதாச்சும் பழமாக கிடச்சிச்சின்னா சூப்பராக இருக்கும், அப்படியே சாப்பிட்டுட்டே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஆனால் எது பார்த்தாலும் பழமாக தெரியல, பார்க்குறதுக்கே அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஆனால் ரெசிபி தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்குது. இந்த மாங்காய் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது, அப்படியே ஷைனிங்காக இருக்குது பாருங்க. இவ்வளோ ஹைட்லேயே இருக்குது. மண்ணுலேருந்து பார்த்தா ஒரு மூணு அடி ஹைட்லேயே வந்து மாங்காய் அப்படியே தொங்குது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. சுற்றி மாங்காய் தான். யாருக்கெல்லாம் இதை பார்க்கும்போதே டெம்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். செமையாக இருக்குது. உப்பு மிளகா பொடி எடுத்துகிட்டு வராமல் போயிட்டணும்னு தோணுது. இந்த அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன மாங்காய் பிஞ்சிலே இருக்கும் போதே வந்து ஒரு மாதிரி துவர்ப்பாக இருக்கும். அது சாப்பிட கூட ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அது மாதிரி சின்னதாக கிடச்சிச்சின்னா அதை கடிச்சி சாப்பிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்ப்போம் நமக்கு கிடைக்குதான்னு சொல்லிட்டு. பாருங்க எவ்வளோ மாங்காய் இருக்குது பாருங்க. இந்த மாங்காய் பேர் என்னன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஆனால் வந்து செம்ம ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து ரொம்ப ரேட்டும் கூட. இந்த மாம்பழம் பேர் என்னன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ச இவ்வளோ பெரிய மாங்காய் பாருங்க, நல்லா கிளி சைஸுக்கு இருக்குது, ரொம்ப பெருசாக இருக்குது. அப்படியே பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. எல்லா மாங்காவுமே பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. அங்கே பாருங்க, இந்த மரமே வந்து நல்லா பெருசு பெருசாக காய்ச்சிருக்கு எல்லா சைடுமே. இங்கே இருக்கிற இந்த மாங்காய் கூட பாருங்க, செம பெருசாக காய்ச்சிருக்கு, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கே. இந்த சைடில் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இதெல்லாம் வந்து இன்னும் கூட கொஞ்சம் சைஸ் வந்து பெருகணும்னு நினைக்கிறேன். இப்போ இவ்வளோ பெரிய மாங்காய் பார்த்துட்டு இருந்தோம். அது பக்கத்தில் பாருங்களேன் குட்டி குட்டி மாங்காய். இது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது மாங்காய் பார்க்குறதுக்கே. இதோட நேம் என்னன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் நிறைய டைப்ஸ் இருக்குது, எது எதுன்னு தெரியல. ஆனால் என்னோட ஃபேவரட் பார்த்தீங்கன்னா செந்தூரம் தான். செந்தூரமோட ரேட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதோட ஸ்வீட்னஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட். அந்த மேலே இருக்க அந்த ரெட்டிஷ் கலரே பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும்.
எல்லாம் வந்து மேலே மாங்காய் வந்து ஒரு கிளையில வச்சு வந்திருக்கோம். இங்கே வந்து இந்த மாமரத்தில் கிளைய கட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பலாப்பழம்லாம் நமக்கு எப்படி அடியில் வரும் அந்த தண்டில், அந்த மாதிரி மாங்காய் வந்து எங்கே காய்ச்சிருக்குன்னு பாருங்களேன். இது ஒரு அதிசயம் மாதிரி தான் இருக்குது, பார்க்கறதுக்கே செமையாக இருக்குது. பாருங்க, இதை நான் டச் பண்ணி கூட காமிக்கிறேன் பாருங்க. இங்கே வெட்டியிருக்காங்கல்ல, இங்கேருந்து இந்த துளிர்லேருந்து வந்திருக்கு. இந்த துளிர்லேருந்து வந்துட்டு இந்த சைடும் அதே போல் இந்த சைடு ஒரு துளிர் வந்திருக்கு, அந்த சைடு துளிர்லேருந்து இது இருக்குது. பார்க்குறதுக்கே செமையாக இருக்குது. ஆனால் பாருங்க, அதிசயம் தான். இவ்வளோ வெயிட்டான மாங்காய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன காம்புங்க வந்து தாங்குதுங்கிறாலே செம்ம அதிசயம் தான். எனக்கு இன்னைக்கு பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எனக்கு ஆச்சரியமாகவே இருக்குது. அவ்வளோ வெட்டி போட்ட தண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா கிளையே இல்லை, ஆனால் வந்து செமையாக காய்ச்சிருக்கு, செமையாக இருக்குது. நீங்கள் எதை பார்த்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள் மறக்காமல். இந்த மரம் கூட பார்த்தீங்கன்னா சின்ன மரம் தான், அதோட வெயிட்டு தாங்க முடியாமல் ரெண்டு சைடும் வந்து கம்பெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த மாங்காய் தாங்கி நிற்கிறதுக்கு வந்து அந்த மரத்துக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக வந்து வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரம்லாம் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குது. ஆனால் இது எப்படின்னா ஒரு மூணு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அழகாக வளர்ந்து காயெல்லாம் காய்ச்சிடும். அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து ஒரு இது வந்து சாத்துக்கொடியா இல்லை நார்த்தங்காயான்னு தெரியல, ரெண்டுத்துல ஏதோ ஒன்று. வெயிலுக்கு வந்து கொஞ்சம் வாடினாப்புல தான் இருக்குது. அவ்வளோதான். இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா சப்போட்டாலாம் இருக்கும். நம்ம போய் பார்க்கலாம் அதையும். இதுதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு தோட்டம். இந்த தோட்டத்தில் கூட பாருங்களேன், ஒரு அடி கேப்பில் கூட வந்து மாங்காய் காய்ச்சிருக்கு. கிட்ட போய் நான் காமிக்கிறேன். மாங்காய் மரம் வந்து தரையோட பேசிட்டு இருக்காங்க போல. ஒருத்தவங்க மட்டும் அப்படியே கீழே டச் ஆகிட்டு இருக்காங்க பாருங்க. பாருங்க, இதுல வந்து மாங்காயும் இருக்கு, பழமும் இருக்கு, காயும் இருக்கு. எது எதுன்னு எனக்கு வந்து வித்தியாசம் தெரியல அந்த அளவுக்கு, ஓரளவுக்கு தான் தெரியும். வேற என்னென்ன செடியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இங்க பாருங்க, நுங்கு மரம் இருக்கு, பனை மரம். எனக்கு ரொம்ப பிடிக்கும் நுங்கு. நுங்கு வந்து நம்ம கடையில நோண்டி தந்து விற்பாங்கல்ல, அப்படி சாப்பிட்றத விட எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா அதில் கைவிட்டு சாப்பிட்றதோட டேஸ்ட்டே தனி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மண்ணில் வந்து இந்த மாதிரி அது வேஸ்ட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப முதிர்ந்து போயிட்டு அப்படியே விழுந்து மண்ணில் பொதிஞ்சிருதுல்ல. இது ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தா இது வெட்டினோம்னா இதுக்குள்ளே கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கும் நம்ம எடுக்கலை, அப்படியே மண்ணுக்குள்ளே இருந்துச்சுன்னா இந்த இலை மாதிரி முளைச்சிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்து பனங்கிழங்கு கிடைக்கும். அதையும் எடுக்கலைன்னா திருப்பி இது வந்து மரமாக மாறிடும். இங்கே பாருங்க, பப்ளி மாஸ். இது வந்து சுகருக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன். நல்லா இதை விட கூட நல்லா பெருசாகும். சூப்பராக இருக்குது பாருங்க. இதை விட பெருசாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா பார்க்கலாம்.
அங்கே சென்டரில் வந்து ஒன்று பெருசாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மாமரமாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் தாண்டி போனோம்னா தான் நமக்கு பிடிச்ச சப்போட்டா இருக்குது. சப்போட்டா வந்து நல்லா டேஸ்ட்டாக தித்திப்பாக இருக்கும், நல்லா பெருசு பெருசாகவும் இருக்கும். பார்க்கலாம். இந்த மரத்துக்கு என்னாச்சுன்னு தெரியல, காஞ்சி போயிருக்கு. ஒரு மரம் வந்து போயிடுச்சான்னு தெரியல. இந்த ஒரு மரம் போயிடுச்சு. இங்கே பாருங்களேன், லெமன் வந்து வெயிலுக்கு வெம்பி போயிருக்கா பழுத்திருக்கான்னு எனக்கு தெரியல. நான் தூக்கி காமிக்கிறேன் பாருங்க. அதோட கலர் பாருங்க, அந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா, நல்லா பழுத்திருக்குன்னு நினைக்கிறேன் லெமன். ஆனால் என்னால் பறிக்க முடியாத தூரத்தில் இருக்கிறனால நான் அதை வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து இருக்கிற வேற யாரையாச்சும் தான் கூப்பிட்டு பறிக்க வச்சுக்கணும். அவ்வளோதான், நம்ம எண்டுக்கு போக போகிறோம். பட்டர்ஃப்ளைஸ்லாம் வந்து அழகாக சுற்றிட்டு இருக்கு. இது வந்து மூக்குத்தி செடி சொல்லுவாங்க. சின்ன வயசில் வந்து பறிச்சு பறிச்சு மூக்குத்தி கம்மல் மாதிரியெல்லாம் வச்சு விளையாடிட்டு இருப்போம். நல்லா ஜாலியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொரு பப்ளி மாஸ் செடி இருக்குது, மரம் சாரி மரம் இருக்குது. ஆனால் இது கட் பண்ணி சாப்பிட்டா சப்புன்னு இருக்கா, அதனால வந்து எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இதில் பிடிக்கல டேஸ்ட்டு. ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து வேறு ஏதாச்சும் ரெசிபி செய்வாங்களா சொல்லிட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்க, இது என்ன மரம்னு தெரியல. இது கூட நாகப்பழ மரம்னு நினைக்கிறேன். நாகப்பழம் வந்தானம்மா, நாகப்பழ மரம். இது பாருங்க சப்போட்டா. சப்போட்டா வந்து அந்த அளவுக்கு நிறைய சப்போட்டா இல்லை, அங்கங்க ஒன்று ரெண்டு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கு. குட்டி குட்டியா இருக்கு. இதுக்கப்புறம் தான் வளருவாங்க போல. இந்த சைட்ல பாருங்க. அவ்வளவுதான், நம்ம வந்து தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்து முடிச்சாச்சு. இதுதான் வந்து தோட்டம். வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த மே மந்த்ல வந்து இந்த தோட்டம் பார்க்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த டைம்ல தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாங்காய் மாங்காவா தொங்கும், கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். மற்ற டைம்ல பாத்தீங்கன்னா சீசன் இல்லாதப்ப வந்து வெறும் மரமா இருக்கும். அதனால வந்து அந்த அளவுக்கு வந்து நம்மளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி இருக்காது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுத்தி மாங்காவா இருக்கும்போது அது ஒரு சந்தோஷம் கொடுக்குது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sidanvi's diary வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இது போல் சூப்பரான வீடியோஸோட நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.